குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சமீபத்தில் உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஜனாதிபதி திரௌபதி முர்முவை மூன்று முறை சந்தித்துவிட்டார். இது டெல்லி அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எதற்கு மூன்று முறை சந்திக்க வேண்டும், என்ன பேசினர் என கேள்விகள் எழுந்துள்ளன. பிரதமர் மோடி சவுதி அரேபியாவுக்கு சென்று திரும்பியதும் புதிய கவர்னர்களை நியமிக்க முடிவெடுத்திருந்தார். ஆனால் அப்போது பகல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதால் அந்த திட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. இப்போது நிலைமை சீரான நிலையில் ஐந்து மாதங்களுக்கு புதிய கவர்னர்களை நியமிப்பதற்கான வேலைகளை மத்திய அரசு துவங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாகத்தான் அமித் ஷா ஜனாதிபதியை சந்தித்தார் என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. தமிழகத்தைச் சேர்ந்த பாஜ மூத்த தலைவர் ஒருவரும் கவர்னராக நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பல ஆண்டுகளாக திமுகவை கடுமையாக விமர்சித்து வரும் அவருக்கு கவர்னர் பதவி நிச்சயம் என்கின்றனர்.